எப்படி வந்து வளர்ச்சி பரவலாக்கப்பட்டது, புதிய துறைகளுக்கு எப்படி தயார் செய்யப்பட்டு அதன் மூலமாக வேலைவாய்ப்புகளும் புதிய முதலீடுகளும் ஈர்க்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு விஷயம் பார்த்தோம். இன்னொன்று முதலமைச்சர் குறிப்பிட்டதில் முக்கியமானது என்ன, திராவிடம் 2.0 அது நிறைவு பெறும் பொழுது 2031 அப்படின்னு சொல்லும் பொழுதே அப்போ 2026 திராவிடம் 2.0 தொடரும் என்பதைத்தான் அவர் வந்து அடிக்கோடிட்டு காட்டுகிறார். அப்போது இந்த வளர்ச்சியால் நாங்கள் மக்கள் அபிமானத்தை வென்று அதை தொடர்ந்து செய்வோம் அப்படின்றது தான் 2026க்கான தேர்தலுக்கான செய்தி, வளர்ச்சிக்கான செய்தியாகவே சேர்த்து பேசுகிறார்.
ஆமாம், அது வந்து அவர் சொல்கிறாரு. ஆனால் அவர் சொன்னதில் வந்து ஒட்டுமொத்தமாக 10 ஆண்டுகள் வளர்ச்சியே இல்லைன்னு சொன்னதிலிருந்தே அவர் சொன்ன கருத்துக்கள் முற்றிலும் உண்மைக்கு முரணானது அப்படிங்கிறத சொல்கிறோம். ஏன்னா 2011லிருந்து 2021 வரை கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் வளர்ச்சி விகிதம் உயர்ந்து கொண்டே வந்திருக்கிறது. ஒரு ஆண்டில் கூட, இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் என்றால் கோவிட் பாதித்த காலத்தில் கூட வளர்ச்சி விகிதம் சிறிதளவு கூட தடைபடவில்லை. ஆனால் நீங்கள் இந்த 4 வருஷத்தில் நடந்ததை மட்டும் சொல்லிக்கொண்டு வளர்ந்து விட்டதுன்னு சொல்கிறது சார், ஜிடிபி ஒரு சாதாரண மனிதன் போய் எப்படி வளர்ந்துக்கிட்டு இருந்து பார்த்தாலும் கூட தெரியும் இது ஒரு கண்டினியூவிங் ப்ராசஸ்ன்னு.
வளர்ச்சி தடைபடவே இல்லையா?
எங்கே தடைபட்டிருக்கு? ஒரு இடத்துல ஜிடிபி குறைந்தது தமிழ்நாட்டில் சொல்லுங்க பார்க்கலாம்.
கோவிட் பீரியட்லையும் தடைபடல. இல்லை வளர்ச்சி இல்லை இல்லை தமிழ்நாட்டோட வளர்ச்சி விகிதம் தடைபட்டது
ஒரு ஆண்டில், ஏதாவது ஒரு ஆண்டில். சரி, ஒன்று இல்லை
10 கூட ரியல் ஜிடிபி growth rate வந்து admk இருந்த பீரியட்ல டபுள் டிஜிட் போனதே கிடையாது, 9 கூட போனதே கிடையாது இவங்க இருந்த என்டையர்
மேடம், இல்லை இதுதான் சொல்ல வரீங்கன்னு தெரியும்.
சொல்லுங்க.
காலத்துல.
2011 முதலீட்டாளர் மாநாடு நடத்தி 2,45,000 கோடி முதலீடு, 48,000 கோடி, 98
42,000 2 24 2 தான் 2,42,000 கோடி.
அடுத்து வந்து 2019 3 லட்சம் கோடி. இப்போ இது எல்லாத்திற்குமே அதிமுக ஆட்சியில் 98 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், எடப்பாடியார் இருக்கும்போது 304 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அந்த திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து செயல்படுத்தப்பட்டு இந்த வால்யூமோட திட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது இன்னைக்கு ஒரே நாளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அடுத்த நாள் ப்ரொடக்டிவிட்டி கொண்டு வர முடியாது.
இதுல செயல்பட
It takes some time. அந்த வளர்ச்சியினுடைய பலன் தான் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறதே ஒழிய, நாங்கள் இந்த ஆட்சியில் கொண்டு வந்து உடனே பாக்ஸ்கான் 15,000 கோடி நீங்கள் இப்போ அவங்க நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணலைன்ட்டு போயிட்டாங்க. அடுத்து கேரியர் ஈஸி 5,000 கோடி எங்கேருந்து ஆந்திராவுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு போயிடுச்சு சமீபத்தில்.
ஏன் போனாங்க?
இப்போ நீங்கள் சொல்கிற, அதாவது அவர் சொன்ன விதமும் அந்த தோரணையத்தில் இருந்ததை பார்த்தா இங்கிருந்து ஒரு தொழில் நகர்ந்திருக்கக்கூடாது சார்.
இல்லை நீங்கள் அதை சொன்னதுனால
அதே மாதிரி கூகுள் நிறுவனம் 86,000 கோடியை இங்கே கொண்டு வரல. தமிழ்நாடு முதலீடுகளுக்கு சிறந்த மாநிலம் என்று நாம சொல்றதெல்லாம் விட்ட சுந்தர் பிச்சைக்கு தெரியாத இந்த மாநிலம் எப்படி மாநிலம், இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, வேற எந்த கம்பெனிக்காவது நாட்டுக்காவது தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். இங்கே தமிழகத்தில் இருந்து போனால் அசோக் நகர்ல இருந்து படித்த அவருக்கு தெரியாது. அப்போ அங்கே 86,000 கோடி அங்கே ஷிஃப்ட் பண்ணுறாங்கன்னா நாம் இந்த சொன்ன வார்த்தையில் எங்கேயாவது உண்மை இருக்கிறதா?
நான் நீங்கள் இந்த எண்ணிக்கை நீங்கள் சொன்னதுனால ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். தொடர்ந்து வளர்ச்சி மேலேங்கி தான் போச்சு, குறையவே இல்லை. நீங்கள் அப்போ ஏன் வந்து 2010 கடைசியாக 13 விழுக்காடு வளர்ந்துச்சு தமிழ்நாடு, கடைசியாக இரட்டை இலக்கத்தில் வளர்ந்தது அப்போ தான்.
ஆமாம், ஆமாம் ஆமாம்
அப்போது அது ஏன் 13 விழுக்காடு குறைஞ்சு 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 2018-19 7%, 2019-20 கொரோனாவுக்கு முன்பு 3.25% எப்படி விழுந்தது?
சார், அதாவது வளர்ச்சி
இதுவும் வந்து ஒன்றிய அரசு கொடுத்த புள்ளி விவரம் தான்.
இது ஒன்றிய அரசு கொடுத்த புள்ளி விவரம் தான் சார். ஒவ்வொரு ஆண்டும் எந்த விகிதத்தில் வளர்ந்து கொண்டு எந்த ஆண்டுல குறைவுன்னு நீங்க சொல்லுங்க.
13 எங்கே இருக்கு, 3.25% எங்கே இருக்கு?
அதை தான் சொல்ல, அது எந்த நிதியின் அடிப்படையில் கிடைத்தது, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் கிடைத்தது, அதை தான் சொல்ல வரேன்.
அது எல்லாத்துக்கும் தானே பொருந்தும்.
இப்போ சார் ஜிடிபிங்கிறதே வளர்ச்சின்னு சொல்லி ஒருத்தர் பேசுறதே முதல்ல கான்செப்ட்.
வேற
உற்பத்தி என்பது இருங்க
இல்ல, இவ்வளவு நேரம் என்ன பேச
எதை வச்சு வளர்ச்சியை கணக்கிட முடியும்?
நான் சொல்ல வரேன். வளர்ச்சி என்பதின் முழு அர்த்தம் உற்பத்தியை மட்டும் உள்ளடக்கியதில்லை, பகிர்வு, நுகர்வு.
இல்லை, இந்த நான் சொன்ன இப்போ சொன்ன புள்ளி விவரம் இல்லை, இப்போ நான் இல்லை நீங்கள் இப்போ நான் சொன்ன புள்ளி விவரம் ஜிஎஸ்டிபியை சொல்ல, மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சின்னு ஒன்றிய அரசு அவர்கள் புள்ளியியல் துறை சார்பாக கொடுத்தது.
நான் சொல்ல வரேன் சார், நான் சொல்றது இல்லை, அதை தெளிவாக சொல்லுங்க. அந்த அந்த அடிப்படையில் நான் சொல்றேன்
அதில் 13%, கடைசியாக இப்போ 11.19%, 14 வருஷத்துக்கு அப்புறம் ரெட்டை இலக்கத்தில் இப்போ தான் வந்திருக்கு.
சார். ரெட்டை இலக்கம் என்பது என்ன சார்? அதிமுக ஆட்சியிலிருந்து 1.5% அதிகமாக இருக்கு, அவ்வளோதானே?
1.5%, 3.3
இல்லை, நான் என்ன கேட்குறேன்,
இல்லை, அதாவது இல்லை, நீங்க சொல்ல
கோவிட்
இல்லை
வர
டைம்ல வந்து அதை எடுத்துட்டு
3.25,
இரட்டை இலக்கம் என்பது 9க்கு அடுத்து போறது எல்லாம் இரட்டை இலக்கம் தான்.
3.25.
சரி
நீங்க 9 வரலையே,
இல்லை இதெல்லாம்
ரைட்டு, நான் கேட்குறேன் 3.25% இங்க
நீங்க 9 வரலையே.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம். அப்புறம் இந்த வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் இப்படியெல்லாம் இருக்குன்னு சொன்னோம்னா இந்த வருஷம் கடனை கட்டிடுவீங்களா?
இல்லை, நான் என்ன
இல்லை, எனக்கு தெரியல ஐயா. நீங்க சொல்றது எல்லாம் பெருசா இருக்கு. இந்த வருஷம் கடனை 4.75 லட்சம் கோடி கட்டிடுவீங்களா? இது எத்தனை நாள்ல கட்ட போறீங்க? ஏன்னா இது பயங்கரமான வளர்ச்சி ஆகி
இல்லை
ரொம்ப
போச்சு.
பொருளாதார
லேசியான
இல்லை,
இல்லை,
ஆர்கியூமெண்ட் இது. அதுல வாங்க
இரட்டை இலக்க வளர்ச்சி இல்லை சார், ஒரு நிமிஷம்.
இது நான்
இரட்டை இலக்க வளர்ச்சி உள்ள ஜிடிபியில் இல்லை, ஜிடிபி இப்படி உயர்ந்துருச்சு.
இரட்டை இலக்க வளர்ச்சியெல்லாம் சொல்லலை.
இப்போ நான் என்ன எத்தனாம் தேதி கட்ட போறீங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
இல்லை, நான் கேட்குறேன், இது என்ன வீட்டில் மாச சம்பளம் வாங்கி கடனை திருப்பி கொடுக்கறதா?
அப்ப நாங்க சொல்றோம் இது ஒரு நாள்ல நடந்தது இல்லை, அதைத்தான் சொல்ல வரோம் சார்.
இது என்ன ஏதோ ஒரு மாநிலத்தினுடைய ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை கணக்கிடும் போது 1% வளர்ந்துருச்சுன்னா திருப்பி கடனை கட்டுறதுனா பத்தியா பேசுவோம்.
அப்ப எவ்வளவு வளர்ந்துருக்குன்னு சொல்ல அந்த அந்த இல்ல 13% வளர்ச்சிங்கிறதுக்குள்ள இவ்வளவுதான் முடியும்னு சொல்லணும்ல.
அதுதான் இப்போ ஒன்றிய அரசு தான் சொல்லுது
வளர்ச்சியை மட்டும் நான் அதுக்கு கணக்கு சொல்ல வந்தா இல்ல சார் அது அப்படி இல்லைன்னு சொல்றீங்களே.
சார்.
அப்ப வளர்ந்த விகிதத்தால் இந்த அரசு அடைந்த லாபத்தினுடைய அளவு என்ன? அதை இந்த ஜிடிபியை வைத்து நிர்ணயிக்க முடியாது என்பது பொருளாதார அறிஞர்களுடைய கருத்து.
சொல்றேன் வாங்க. எந்த அறிஞர்னு பேர் சொல்லிட்டு பேசுங்க,
ஐநாவோட
சார்
சரி
சும்மா போற போக்குல
பொருளாதார
இல்லை
விட்டு போகாதீங்க.
ஜிடிபியை வச்சு கணக்கிடாம எப்படி கணக்கிட முடியும்?
இல்லை ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை ஒரே ஒரு நிமிஷம்.
இப்ப பிரதமர் சொன்னார்ல போன வாரம் 8.2% ஜிடிபி வச்சு தானே அவர் சொன்னாரு.
இல்லை இல்லை ஒரே ஒரு நிமிஷம் சொல்லுங்க, ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன் சார். சார் ஒரே ஒரு நிமிஷம் சொல்றேன்.
இல்ல சார், சிம்பிள் சார்.
இல்லை, மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பை அடிப்படையாக கொண்ட வளர்ச்சி குறியீடு இனிமேலும் ஒரு நாட்டின் வளர்ச்சியை குறிக்கும் அளவுகோலாக தொடர்வது சரியில்லை என ஐக்கிய நாடுகள் அவையின் பொதுச் செயலாளர் அன்டோனியா கோட்டஸ் தெரிவிக்கிறார்னு சொல்றாங்க. ஒன்று.
அதோட சேர்த்து ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அதுலயும் தமிழ்நாடு ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில ஃபர்ஸ்ட்ல இருக்கு.
அதே மாதிரி பொருளாதார நிபுணர்களும் ஜிடிபி என்பது சார், ஜிடிபி என்பது உற்பத்தி பெருக்கம் சார்.
அதுக்கு என்ன பதில் சொல்லுவாரு?
நான் எங்க ஊர்ல ஒரு விவசாயி இருந்தார் சார். எல்லாரும் கடலை போட்டிருக்கும் போது அவர் தக்காளி போட்டார் சார். தக்காளி வந்து அன்றைக்கு அவர் போட்டாரு, பல லட்சங்களுக்கு விற்பனையானது சார். அடுத்த மாசம் நாங்க எல்லாருமே தக்காளி போட்டோம் சார். உற்பத்தி அவர் பண்ணதை விட ஊரே தக்காளியால நிறைஞ்சிருந்துச்சு சார். ஆனா யாருக்கும் அவர் சம்பாதிச்ச அளவுக்கு பணம் கூட கிடைக்கல சார்.
இல்ல, உங்களோட ஒப்பீடே தவறுன்னு நினைக்கிறேன். உங்க ஒப்பீடு தவறு.
ஒப்பீடு தவறு கிடையாது. சார் இல்ல, ஜிடிபி என்பது உற்பத்தியை மட்டும் சார்ந்தது.
இல்ல, தக்காளி போடுறது எல்லாரும் தக்காளி போடுறது இல்ல
அந்த ஜிடிபி உயர்ந்ததுனாலேயே அனைத்து தரப்பு மக்களின் வாழ்வாதாரம் உயர்ந்தது என்று எப்படி சொல்ல முடியும்?
சார், அவர் இல்ல தெளிவா தானே சொல்றாங்க.
இருக்கே இருக்கே, டேட்டா இருக்கே
இல்ல,
யார் தெளிவா சொன்னது?
தமிழ்நாட்டுல.
இல்ல, நான் கேட்கிற கேள்வி இதற்கு என்ன தெளிவான பதில் சொல்லுங்க சார்.
ஒன்றிய அரசு என்ன இல்ல இல்ல ஒன்றிய இல்ல நரேந்திர மோடி சொன்னா ஒத்துப்பீங்க?
நரேந்திர மோடி இல்ல, யார் சொன்னாலும் ஜிடிபி என்பது உற்பத்தி உயர்ந்திருக்கிறது என்பதற்கான பொருள் தான் சார்
நரேந்திர மோடி பிரதமர் சொன்னா ஒத்துப்பீங்களா? நரேந்திர மோடி சொல்றது பொய், ஒன்றிய புள்ளியியல் துறை சொல்றது பொய், சரியில்லை.
அப்படின்னு நான் சொல்லல, அதெல்லாம் நீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல நிதியமைச்சகம் சொல்றது பொய், ஆர்பிஐ சொல்றது சரியில்லை.
இல்ல இல்ல அது
அப்ப யார் சொல்ற? நீங்க சொன்ன ஆண்டோனியோ குட்டரஸ் தான் வந்து சரியான அளவுகோலா?
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, உற்பத்தி உயர்ந்திருக்கிறது என்பது உண்மை, சரியா? அதனால பொருளாதார ரீதியாக அனைத்து வளர்ச்சியையும் நாங்கள் அடைந்து விட்டோம் என்பது இந்த ஜிடிபி அதிகரித்ததாலே மட்டுமே அப்படி சொல்வது தவறு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அனைத்து வளர்ச்சியும் யாரும் சொல்லல. Point take.
ஏன்னா இந்த ஜிடிபி நீங்க பண்ணதுனால உயரல, அது அதிமுக ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை தொடர்ந்து அடைந்து கொண்டே இருந்தது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.